ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் உழைப்பே உயர்வு. சோம்பல் தூங்கி விழப்பண்ணும், அசதியானவன் பட்டினியாய் இருப்பான். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 15வது வசனம். ஆமை புகுந்த வீடும் அமினா மிதித்த வீடும் உருப்பட்டதில்லை என்று நம்மூரில் ஒரு பழமொழி சொல்வார்கள். ஆனால் சீனாவிலோ பொறுமை, சக்தி, நீண்ட ஆயுள் மூன்றுக்கும் அடையாளமாக சீனர்கள் ஆமையை கருதுகின்றனர். அதிர்ஷ்டம் என்பதால் தங்கள் வீடுகளில் கண்ணாடி தொட்டிகளில் பல்வேறு விதமான ஆமைகளை சீனர்கள் வளர்க்கின்றனர். மேலும் சில இடங்களில் ஆமைகளுக்கு கீரைகளும் பிஸ்கட்டுகளும் கொடுத்து வளர்க்கின்றார்களாம். ஒரு மனிதனுடைய அதிர்ஷ்டத்துக்கும் அதிர்ஷ்டமின்மைக்கும் காரணமாய் இருப்பது எந்த ஒரு மிருகமோ பறவையோ அல்ல. மாறாக எவன் ஒருவன் 6 நாட்களும் வேலை செய்து 7ஆம் நாள் ஓய்வெடுத்து இறைவன் வகுத்து கொடுத்த நல்ல பழக்கங்களை, உணவு முறைகளை கடைபிடித்து வியாதிகளிலிருந்து தன்னை பாதுகாத்து வாழ்வான் என்றால் அவனுக்கு வருகின்ற ஆசீர்வாதத்தை எவராலும் தடுக்க முடியாது. அடையாளங்களையும் நேரங்களையும் காரணம் காட்டி உழைக்காதவனுடைய வீட்டிலும் ஊதாரியினுடைய வீட்டிலும் தரித்திரம் படுத்துக்கொள்ளாமல் என்ன செய்யும்? உழைத்தவர்கள் வறுமையில் வாடினதும் இல்லை, அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து கொண்டு சோம்பேறியாய் இருந்தவர்கள் உயர்ந்ததும் இல்லை. எப்படி 7வது நாள் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று சட்டம் கூறுகிறதோ அதே சட்டத்தில்தான் 6 நாளும் வேலை செய்ய வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் ஆண்டவருடைய வசனத்தை காத்து நடப்பவன் பிழைப்பான், சோம்பேறியின் நிலம் பாழாய் கிடக்கும் என்று வேதம் கூறுகிறது. நம் குடும்பங்கள் செழித்து வாழ வேண்டுமானால் அதிர்ஷ்டத்தை நோக்கியிருப்பதை விட கடினமாக உழைத்து தேவ ஆசீர்வாதம் பெறுவதே சிறந்த வழியாகும். தேவனுடைய ஊழியத்தை செய்த பவுல் கூட தன் கையால் உழைத்து சம்பாதித்ததாக வேதம் கூறுகின்றது. தேவனுடைய பிள்ளைகளே, அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து முடங்கி கிடக்காதீர்கள். கடினமாக உழையுங்கள், தேவன் ஆசீர்வதிப்பார். கடக்கக்கூடாததும் நிலையாததுமான ஆறு எழும்பினாலும் உழைப்பாளியானவன் அதை மனுஷரால் வற்றி போக பண்ணி செல்லுகிறான். யோபு 28வது அதிகாரம் 4வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.